இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டில் நம்ம வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் கிளைம் பண்ணாலும் சரி, இல்லை ஃபுல் அமௌண்ட் நம்ம வந்து கிளைம் பண்ணுறோம் அப்படின்னாலும் சரி, ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளோட அந்த PF claim ஸ்டேட்டஸில் வந்து 3 டிஃப்ரெண்ட் ஸ்டேட்டஸ் தான் இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் செட்டில், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் அண்டர் ப்ராசஸ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் ரிஜெக்டட். இந்த 3 ஸ்டேட்டஸ் தான் வந்து இருக்கும். ரிஜெக்டட் ஆனால் அதுக்கான ரீசனை மென்ஷன் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளைம் பண்ணோம் அப்படின்னா your claim was sent to field office அப்படின்னு ஒரு நியூ அப்டேட் வந்து வந்திருக்குது. ஸோ இது என்ன, இந்த ஸ்டேஜ் வந்ததுன்னா என்ன மீனிங் இதுக்கு, இதை பற்றி டீட்டெயில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு சிலர் நமக்கு வந்து மெயில் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு வீடியோவில் இதை பற்றின ஒரு சின்ன அப்டேட் இன்ஃபர்மேஷனை தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரி PF account ரிலேட்டடான அப்டேட் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட நான் வந்து அக்கௌண்ட் வாங்கியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கிளைம் ஸ்டேட்டஸும் சேம் ஸ்டேட்டஸ் வந்து இருக்குது. இப்போ அதை வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் கிளைம் ஸ்டேட்டஸ் வந்து கொடுத்துட்டேன். ஸோ ட்ராக் கிளைம் ஸ்டேட்டஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளைம் ஸ்டேட்டஸ் வந்து பாருங்கள், claim send to field office அப்படின்னு வந்து இருக்குது. இது இப்போ ரீசெண்டாக அவர் வந்து கிளைம் வந்து போட்டு அவருக்கு இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸை வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸ் வந்து மோஸ்ட்லி வந்து எதுக்கு அப்டேட்டட் ஆகும் அப்படின்னா நம்ம PF அமௌண்ட்டை ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணுறோம் அப்படின்னா மட்டும்தான் claim send to field office, இல்லை ஃபீல்ட் ஆஃபீஸ் அக்செப்டட், இல்லை ஃபீல்ட் ஆஃபீஸ் பெண்டிங் அந்த மாதிரியான ஒரு மீனிங் வந்து காட்டுவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா claim send to field office அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து PF அமௌண்ட் அட்வான்ஸ் கிளைம் பண்ணாலும் சரி, ஃபுல் அமௌண்ட் கிளைம் பண்ணாலும் சரி, நம்மளோட கிளைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மிஷின் தான் செக் பண்ணும். மிஷின் மீன்ஸ் சிஸ்டம் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணும். ஃபஸ்ட்டு நம்மளோட PDF file வந்து ஓப்பன் ஆகுதா அப்படின்னு பார்ப்பாங்க. நம்மளோட கிளைம் ஃபைல் வந்து PDF தான் வந்து சென்ட் ஆகும் அவங்களுக்கு. ஸோ அது ஓப்பன் பண்ணும்போது ஓப்பன் ஆகலை அப்படின்னா சிஸ்டமே ரிஜெக்டட் பண்ணிடும். ஒருவேளை அப்படி ஓப்பன் ஆச்சுது அப்படின்னா அடுத்த பேசிக் டேட்டாஸை வந்து செக் பண்ணும். நம்ம பேசிக் டேட்டாஸ் நம்மளோட ஆதார் கார்டு டேட்டாஸும் நம்மளோட யூஏஎன்ல இருக்கக்கூடிய டேட்டாஸும் கரெக்டாக இருக்கா, ஏதாவது நம்ம வந்து ஆதார் கார்டில் அப்டேட் வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஸோ அதை வச்சே நமக்கு சிஸ்டம் வந்து ரிஜெக்டட் வந்து பண்ணும். இதுக்கப்புறம் ஹியூமன் வெரிஃபிகேஷனுக்கு ஃபார்வர்ட் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ப்ரொசீஜர் படி ஹியூமன் வெரிஃபிகேஷனுக்கு ஃபார்வர்ட் ஆகும். அதுக்கப்புறம் ஹியூமன் வந்து அதை வந்து செக் பண்ணுவாங்க. உங்களோட நீங்கள் வந்து இப்போ அட்வான்ஸ் அமௌண்ட் கிளைம் போட்டிருக்கீங்கன்னா என்ன ரீசனை சூஸ் பண்ணியிருக்கீங்க, அந்த ரீசனுக்கு உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் எலிஜிபிள், உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, இது எல்லாத்தையுமே செக் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் அப்ரூவ் பண்ணுறதுக்கு எலிஜிபிளோ அந்த அமௌண்ட்டை சங்ஷன் பண்ணுவாங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து ஃபைனல் கிளைமுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, உங்களுக்கு வந்து எவ்வளோ டேக்ஸ், நீங்கள் வந்து பேன் கார்டு அப்புறம் ஃபார்ம் 15G இதெல்லாம் லிங்க் பண்ணியிருக்கீங்களா, இதெல்லாம் ஹியூமன் வெரிஃபிகேஷனுக்கு வந்து போகும். இப்போ இருக்கிற ரேஞ்சில் வந்து அவங்க சொல்லியிருந்தது ஃபுல் அண்ட் ஃபுல்லி சிஸ்டம் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி இமீடியட்டாக வந்து செட்டில் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அது நடைமுறையில் இருக்கா இல்லையா அப்படின்னு வந்து தெரியல. ஆனால் இந்த ஸ்டேஜ் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹியூமன் வெரிஃபிகேஷன் எல்லாமே முடிச்சு இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து கிளைம் போட்டிருக்கேன், இல்னஸ் அப்படிங்கிற ரீசனை சூஸ் பண்ணி நான் கிளைம் போட்டிருக்கேன் அப்படின்னா அந்த இல்னஸ் ரீசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட எம்ப்ளாயி ஷேரில் 50% அமௌண்ட் தான் நமக்கு செட்டில் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப நம்மளோட எம்ப்ளாயி ஷேர் அமௌண்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத ஹியூமன் செக் பண்ணி, இப்போ நான் வந்து ஒரு 50,000 வேணும்னு நான் அப்ளை பண்ணியிருக்கேன், ஆனால் என்னோட அக்கௌண்ட்டில் 10,000 ரூபா தான் இருக்குது அப்படின்னா அந்த 10,000 ரூபாயில் உங்களுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டை செட்டில் பண்ண முடியும். இப்போ வந்து 50%னா வெறும் 5,000 ரூபாய் தான் நமக்கு செட்டில் பண்ண முடியும். ஸோ அந்த அமௌண்ட் தான் அவங்க வந்து சங்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அப்போ இந்த பர்சனுக்கு 5,000 ரூபா நீங்கள் டெபாசிட் வந்து பண்ணலாம், அப்ரூவ் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டு சீல் குத்தி அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபைனான்ஸ் டீமுக்கு அனுப்புவாங்க. இது எல்லாமே வந்து PF office உள்ளே இருக்கக்கூடிய ஒரு டீம் தான். ஒவ்வொருத்தராக வெரிஃபிகேஷன் பண்ணி அடுத்த ஃபைனல் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் டீமுக்கு போகும். ஃபைனான்ஸ் டீம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க திருப்பி வெரிஃபிகேஷன்லாம் பண்ண மாட்டாங்க. எவ்வளோ அமௌண்ட் அப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்களோ அந்த அமௌண்ட் உங்கள் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க. ஸோ அந்த அமௌண்ட் பேலன்ஸ் இருந்ததுன்னா இப்போ 10,000 ரூபா இருக்குதுன்னா அதில் 5,000 ரூபாயை டெபிட்டட் உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டுட்டு அந்த 5,000 ரூபாயை டெபாசிட்டட் வந்து பண்ணுறதுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஸ்டேஜை தான் வந்து பார்த்தீங்கன்னா claim send to field office அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ஸ்டேஜ் வரும்போது உங்களோட அந்த மொபைல் நம்பர், ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்து your claim settle shortly அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி டெக்ஸ்ட் மெசேஜ் வரும். இந்த மெசேஜ் வரும்போது உங்களோட ஸ்டேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த மெசேஜ் வந்த உடனே உங்களுக்கு PF amount வந்து செட்டில் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு செட்டில் ஆகுது. இந்த மெசேஜ் வந்த within 3 to 5 working days time எடுக்கும். அதுக்குள்ளே இந்த கிளைம் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து செட்டில் ஆயிரும். ஸோ இதுதான் இதுக்கான ப்ரொசீஜர். இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸை அப்டேட் வந்து பண்ணல. இப்போ வந்து புதுசாக அப்டேட் வந்து பண்ணுறாங்க. இந்த ஸ்டேஜ் வந்துருச்சுன்னா மோஸ்ட்லி உங்களுக்கு வந்து ரிஜெக்டட் ஆகாது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைனான்ஸ் டெபாசிட்டட் வந்து பண்ணக்கூடிய அந்த ப்ராசஸ் மட்டும் பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜ் வந்த அடுத்த வித்தின் 3 to 5 working டேஸில் உங்களுக்கு அமௌண்ட் வந்து செட்டில் ஆயிரும். உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து அவங்க டெபாசிட் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்தது கிளைம் செட்டில் அப்படிங்கிற இந்த ஸ்டேட்டஸ் வந்து அப்டேட்டட் ஆகும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு அண்டர் ப்ராசஸில் இருக்குதுன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து இன்னும் ப்ராசஸில் தான் இருக்குது, வெரிஃபிகேஷன் முடியலை அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்துருச்சுன்னா உங்களோட அப்ளிகேஷன் வெரிஃபிகேஷன் எல்லாமே முடிஞ்சு கிளைம் அந்த அமௌண்ட்டை செட்டில் பண்ணுறதுக்கான அந்த ஃபைனான்ஸ் டீமில் வந்து பெண்டிங் இருக்குது அப்படிங்கிறது தான் இதுக்கான மீனிங். இப்போ உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில் எல்லாமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.